2026 புத்தாண்டு பிறந்தாச்சுங்க. ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே மக்கள் எல்லாருமே ஆர்வமா இந்த வருஷம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு எல்லாத்துக்குமே இருக்குங்க. அந்த எதிர்பார்ப்பை நம்ம வந்து ஜோசியத்திலையும் ராசி பலன்களையும் தேடி போடுவோம். இப்படி 2026 இந்த உலகத்துக்கே எப்படி இருக்குங்கிற ப்ரிடிக்ஷனை 16ஆம் நூற்றாண்டுலயே ஒரு பிரெஞ்சு ஜோசியக்காரர் சொல்லி வச்சிருக்கிறாருங்க. அவரு தாங்க nostradamus. இவர் பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமான பிரெஞ்சு ஜோசியக்காரங்க. 16ஆம் நூற்றாண்டுலேயே உலகம் எப்படி இருக்குங்கிற ஃபியூச்சரை ஒரு கான்ஃபரன்ஸ் சொல்ற 4 வரி செயல்கள்ல அவரு சொல்லி முடிச்சிட்டாருங்க. இந்த nostradamus வந்து ஒரு பிரெஞ்சுக்காரருங்க. அவர் எழுதின இந்த செய்யுள்லாம் பிரெஞ்சுல தான் இருக்கு. அதை மொழிபெயர்த்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் நான் விளக்கமா இந்த வீடியோல சொல்ல போறேங்க. இவர் சொன்னதெல்லாம் நடந்திருக்குன்ட்டு நிறைய பேரால கருதப்படுதுங்க. அப்படி இவர் 2026ல என்னெல்லாம் நடக்குங்கிறதையும் கணிச்சிருக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்றாருங்க. அப்படி இவர் கணிச்ச விஷயத்துல 10 குவாட்ரன்ஸ்ங்கிற அந்த செயல்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Verse 1, the year of unquiet crown, அமைதியற்ற கிரீடங்களின் வருடம். When the iron thrones are balanced on a thread, the shouting crowds will drown the ruler's voice. From silent rooms the hidden pact is spread, and the storms remain the powerful of choice. இரும்பு கிரீடம் நூல் மேலே தொங்க, கூட்டம் எழும் குரல் ஆட்சி குரல் தணிக்கும். அமைதியான அறைகளில் ரகசியம் பிறக்க, புயல் வந்து அதிகாரத்துக்கு தேர்வு நினைவூட்டும். இதுக்கு என்ன பொருள்னா, இந்த வருஷம் அரசியல்ல பல அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இவர் பிரிடிக்ட் பண்றாருங்க. முக்கியமா பல நாட்டோட அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள்கிட்ட இருந்து பெரும் கிளர்ச்சிகள்லாம் உதயமாகும்னு சொல்றாங்க. அரசாட்சிக்குள்ளார இருக்கிற துரோகங்கள்லாம் வெளிவந்து அது மக்கள் கண் முன்னாடியே வர்றதுனால மக்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எதிராக பல போராட்டங்களை முன்னெடுப்பாங்கன்ட்டு இவர் சொல்லியிருக்கிறாருங்க. இவர் சொன்ன இந்த விஷயம் 2026ல நடக்கும்னு பல அறிஞர்கள்லாம் சொல்றாங்க. இவர் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, 2020ல கிரீடங்கள் ஆடும், ஆனா விழாதுங்க. பெரிய அரசாங்கத்தோட ஆட்சி எல்லாம் கொஞ்சம் தடுமாற தொடங்குங்க. மக்களோட அதிகாரம் மேலோங்க தொடங்குங்க இந்த 2026 வருஷத்துல. Verse 2, the ashen sky, சாம்பல் போர்வை போர்த்திய சூரியன். The noonday sun will wear a funeral veil. Birds fall like a stones through heavy burning air. The sea will boil, the strongest cities fail, and men will pray to gods no longer there. மத்தியான சூரியன் இறுதி ஆடை அணிந்து எரியும் காற்றில் பறவைகள் கல்லாக விழ, கடல் கொதித்து பெருநகரங்கள் தளர்ந்து மனிதன் பிரார்த்திக்கும் பதில் எங்கும் இல்லை. இந்த செயல்ல அவர் சுட்டி காட்டுறதும் ஒண்ணுதாங்க. சுற்றுச்சூழல் ரொம்ப படு மோசமா இந்த வருஷம் ஆகும்னு சொல்றாருங்க. பட்ட பகல் சூரியன் கூட கருப்பு ட்ரெஸ் போத்துன மாதிரி மறைஞ்சு போயிருன்னு சொல்றாருங்க. அதனால என்ன ஆகும்னா, பறவைகள் கூட பொல்யூஷன்னால கல்லு மாதிரி செத்து செத்து விழுன்னு சொல்றாருங்க. மக்களால மூச்சு கூட விட முடியாதுன்னு சொல்றாங்க. இப்ப டெல்லியில நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இன்னும் பல நகரங்கள்ல நடக்கும்னு இவர் ப்ரிடிக்ட் பண்றாருங்க. யாருனாலும் சுவாசிக்க முடியாதனால பெரு நகரங்கள்லாம் தளர்ந்து கூட போகும்னு சொல்றாருங்க இந்த செய்யுள்ல. இது எல்லாம் 2026ல நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அறிஞர்கள் சொல்றாருங்க. 2026ல நம்மளோட துக்கம் விசாரிக்கிறதுக்கு சூரியன் கருப்பு ஆடை போர்த்தப்படும் இவர் செய்யுள்ள சொல்றாருங்க. Verse 3, March of the Rootless, வேர் இழந்தவர்களின் நடைபயணம். Across the dust the weary column wind, with empty hands and names they used to own. The map is torn, old borders redefined, a thousand footsteps seek a single home. மண்ணிலையில் நீளும் களைப்பான வரிசைகள், கையில் ஏதும் இல்லை பெயரே இழந்தவர்கள், வரைபடங்கள் கிழிந்து எல்லைகள் மாற ஆயிரம் கால்கள் ஒரு இல்லம் தேடும். இந்த செயல்ல அவர் சொல்ல வர்றது என்னன்னா, அகதியாக மக்கள் நிறைய பேர் மாறுவாங்கன்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு பெரும் நாடோட மேப்பே சேஞ்ச் ஆகும்னு இவர் சொல்றாருங்க இந்த செயல்ல. இதனால மக்கள் வந்து அகதிகளா பல நாடு தேடி போவாங்க. அவங்களோட அடையாளத்தை மறந்து, பெயரை மறந்து, எல்லாத்தையும் அழிச்சிட்டு உயிரை காப்பாத்துறதுக்கு நடை மட்டுமே ஒரே வழின்னு சொல்லி மக்கள் எல்லாம் அகதிகளா மாறுவாங்கன்னு இவர் சொல்றாருங்க. இது வந்து இந்த 2026ல நடக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. Verse 4, the voice of cold machine, இயந்திரத்தின் குரல். The metal mind will whisper in the night and many hearts will trust its hollow star. What once was tool will claim its ancient right to judge the makers for the things they are. இரவு நேரங்களில் உலோக மனங்கள் கிசுகிசுக்க, வெற்று நட்சத்திரத்தையே நம்பும் இதயங்கள், கருவியாக இருந்தது உரிமை கோர உருவாக்கிய மனிதனே தீர்ப்பளிக்கும் நாட்கள். இந்த செயலில் அவர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டேஞ்சரை பத்தி தாங்க சொல்றாங்க. மக்கள் வந்து ஏஐ கிட்ட ரொம்ப சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஏஐ வந்து ரகசியமா பேசிக்கும் வேற சொல்லி இருக்கிறாருங்க. இதனால மனிதனே அழியிற மாதிரியான பாதிப்பு ஏற்படும் இவர் சொல்லல. ஆனா மனுஷங்களுக்குள்ளார பெரிய தாக்கத்தை இந்த ஏஐ 2026ல கொண்டு வர போகுதுங்க. ஏற்கனவே கொண்டு வந்துருச்சு. ஆனா இந்த 2026ல ஏஐ நம்ம தவிர்க்கவே முடியாத நிலைமைக்கு வந்து நிக்கும்னு இவர் இந்த செயல்ல 16ஆம் நூற்றாண்டிலேயே சொல்லி வச்சிருக்கிறாருங்க. Verse 5, the twin serpents of finance, நிதியின் இரட்டை பாம்புகள். Two golden towers trembles from within, the coins turn black, the ledgers bleed with lies, markets laughter changes into Dim as paper empires crumble before our eyes. தங்க கோபுரங்கள் உள்ளிருந்து அதிர, நாணயங்கள் கருகி பதிவுகள் ரத்தம் சிந்தும், சந்தையின் சிரிப்பு அலறலாக மாறும், காகித பேரரசுகள் கண் முன்னே இடியும். இந்த செயல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பொருளாதாரத்துல 2026ல பயங்கரமான நெருக்கடி வரும்னு சொல்றாருங்க. பயங்கரமான வீழ்ச்சியும் ஏற்படும் சொல்றாருங்க. அதுவும் இல்லாம பல அரசாங்கத்தோட ஊழல்கள்லாம் வெளிப்பட்டு பொருளாதாரத்துல வீழ்ச்சி நடக்கும்னு சொல்றாருங்க. இதனால சந்தை நிலவரங்கள் எல்லாம் கடுமையான சேதாரம் ஆகுங்க. அதனால விலைவாசிகள்லாம் ஏறும், மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுவாருன்ட்டு இவர் இந்த செய்தியில சொல்லியிருக்கிறாருங்க. முக்கியமா நாணயங்கள்ல நாணயம் போயிருச்சுன்னா பணங்கிறது வெறும் காகிதமா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதனால பேப்பர் பணத்துல கட்டி வச்ச பொருளாதாரத்தும் அடியோட அழிஞ்சிரும்னு இவரு சொல்றாருங்க இந்த செயல்ல. இது வந்து 2026ல நடக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. Verse 6, the great water rising, உயரும் மாபெரும் நீர். From melting crowns of long forgotten frost, the restless ocean climb the patient land. Cities of glass will count the cost as waves write history in sand. மறந்து போன பனி கிரீடங்கள் உருகி அலைகள் நிலத்தை மெதுவாக விழுங்கும். கண்ணாடி நகரங்கள் கணக்கெடுத்து நடுங்க, வரலாற்றை அலைகள் மணலில் எழுதும். இந்த சைடுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்மளோட சுற்றுச்சூழல் மாசுனால பனிக்கட்டிகள்லாம் பயங்கரமா உருகுன்னு சொல்றாருங்க. அதனால கடல் நீர் மட்டம் அதிகரிக்குங்க, பல நகரங்கள் தண்ணியில மூழ்குங்க, கரைகள்லாம் காணாம போகும்னு வேற சொல்றாருங்க. அது மட்டும் இல்லாம மெதுவா அபாயம் வந்து கடைசி நேரத்துல திடீர்னு பெரிய அழிவு ஏற்படும்னு இவர் சொல்றாருங்க. இது வந்து 2026ல நடக்கும்னு நிறைய அறிஞர்கள் கருதுறாங்க. Verse 7, a leader from the shadows, நிழலில் இருந்து எழும் தலைவர். From lowly birth a hidden one will rise, unwelcome first, then carried by the masses. With honeyed tongue and ever smiling eyes, he turns the future into broken glasses. சிறிய பிறப்பில் மறைந்தவன் எழுந்து, முதலில் நிராகரிப்பு, பின்னர் மக்களின் தோளில், இனிமை கலந்த நாக்கு, எப்போதும் சிரிக்கும் முகம், எதிர்காலத்தை உடைந்த கண்ணாடியாக மாற்றும். இந்த சைடுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு உலக தலைவரோட ஆட்சியை பத்தி தாங்க சொல்றாரு. அந்த தலைவர் பாத்தீங்கன்னா சாதாரண பிறப்புல பிறந்து மக்களோட பெரிய ஆதரவுல ஆட்சி அமைக்கிறாருங்க. ஆட்சி அமைக்கிறவர் ரொம்ப சூப்பரான பேச்சாளரா இருப்பாரு, இனிமையா சிரிச்சுக்கிட்டு எல்லாரு கூட பழகிறவரா இருப்பாருன்னு சொல்றாருங்க. அவரு கடைசியில பெரிய ஒரு ஆபத்துக்கு கருவியா இந்த தலைவர் வருவாருன்னு சொல்றாருங்க. இது வந்து எந்த தலைவர்னு இவர் குறிப்பிடல. ஆனா யாரா வேணா இருக்கலாங்க. டொனால்ட் ட்ரம்பா இருக்கலாம், நம்ம மோடியா இருக்கலாம், ராகுலா இருக்கலாம், விஜயா இருக்கலாம், சீமானா இருக்கலாம், யாரு வேணா இருக்கலாங்க. இந்த ப்ரிடிக்ஷன் 2026ல உண்மையாகும்ட்டு நிறைய அறிஞர்கள்லாம் கருதுறாங்க. Verse 8, the night without networks, வலை இல்லாத இரவு.
The world will hum and then fall still and dark, as silent wires forget the paths they know. Without the web to hold the human spark, old fires return and fear is born anew. உலகம் முழு மின்னிசை கேட்டதும் திடீர் மௌனம். கம்பிகள் தாங்கள் அறிந்த பாதையை மறக்கும். இணையமின்றி மனித தீப்பொறி சிதற பழைய தீபங்கள் மீண்டும் ஜொலிக்கும், பயம் பிறக்கும். இந்த செயல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு பெரிய சைபர் அட்டாக்கை குறிக்கிறதா நிறைய பேரால சொல்லப்படுதுங்க. இல்லைன்னா இயற்கையான ஒரு விபத்துனால நம்ம உலகம் முழுக்க இணையதளங்கள் எல்லாம் முடங்கி போகுங்கிறத தான் இவர் சொல்ல வர்றாருங்க. இதனால மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்துல இருக்கிற கனெக்ஷன் எல்லாமே கட்டாயிருங்கிறாங்க. பழைய காலத்துல இருந்த மாதிரியே நம்ம திரும்பியும் மாறுவோம் அப்படிங்கறத தான் இந்த செய்தியில இவர் சொல்றாருங்க. இந்த செய்தி வந்து 2026ல நடக்கிற அதிகமான வாய்ப்புகள் இருக்கும்னு பல அறிஞர்கள்லாம் சொல்றாங்க. Verse 9, the harvest of smoke, புகை அறுவடை. The fields will grow, but only bitter grain. The poisoned earth refusing gentle seed. The farmer weeps beneath the tainted rain, and children will learn what hunger truly means. பயிர்கள் வளரும், ஆனால் கசப்பான தானியம், விஷமான மண் விதையை நிராகரிக்கும். விஷமலையில் விவசாயிகள் அழ பசி என்ன என்பதை குழந்தைகள் கற்கும். இந்த செயல்ல அவரு என்ன சொல்ல வர்றாருன்னா, சுற்றுச்சூழல் பாதிப்புனால விவசாயிகள் எல்லாம் பயங்கரமா பாதிப்படையும் சொல்றாருங்க. அதனால உணவுகளுக்கு பற்றாக்குறை பல நாடுகள்ல ஏற்படும் சொல்றாங்க. அதனால குழந்தைகள் எல்லாம் பசியில கிடக்கிற சூழல் வந்து நிகழும் சொல்றாங்க. இந்த ஹைட்ரோ கார்பனு, மீத்தேனு, ஈத்தேனு, அது இதைன்னு பூமியை நுடைஞ்சு பூமியையே ஒரு விஷ மண்ணா மாத்திருவாங்க அப்படின்னு 16ஆம் நூற்றாண்டுலேயே இவர் சொல்லி வச்சிருக்கிறாருங்க. ஆனா இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு தாங்க இருக்கு. இந்த விஷயம் 2026ல பெரிய பூதாகரமா வெடிக்கும்ட்டு பல விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க. இது 2026ல நடக்கலைனாலும் கூடிய சீக்கிரத்துல நம்மளோட ஃபியூச்சர்ல இது நடக்கதாங்க போகுது. இதை நம்ம தடுக்கிறது நம்மளோட பொறுப்புங்க. Verse 10, the reckoning of mirror, கண்ணாடியின் தீர்ப்பு. Mankind will stand before its own reflection and see not saints or demons, only scars. Too late they beg the past for its correction, while shattered skies reveal the fold of stars. மனிதன் தன் பிரதிபலிப்பின் முன் நின்று தேவனோ பிசாசோ அல்ல, காயங்களையே காணும். கடந்த காலத்தை மாற்ற வேண்டி தாழ்ந்து உடைந்த வானின் குளிர்ந்த நட்சத்திரம் வெளிப்படும். இந்த செயல்ல அவர் சொல்றது, மனிதர்களை நம்மள நாமளே ஒரு சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு அவர் சொல்றாருங்க. உலகத்துல நடக்கிற எல்லா கெட்ட விஷயத்துக்கும் மனிதர்களான நாம தான் காரணங்கிறது நம்மளே உணர்ந்துருவோம் அப்படின்னு இந்த செயல்ல சொல்றாருங்க.
ஆனா உணர்ந்து எந்த பயனும் இல்லைங்கிறத மனிதன் புரிஞ்சுக்குவாங்கிறதையும் இந்த செயல்ல சொல்றாருங்க. காலங்கடந்து போய் ஒரு நீதி வேணும்னு கேட்டோம்னா நீதி கிடைக்காதுங்க. கடவுள்கிட்டயே மண்டிட்டு கேட்டாலும் கடவுளால கூட இந்த கெட்டது எல்லாத்தையும் தடுக்க முடியாத அளவுக்கு மனுஷனோட மனது கேவலப்பட்டு போகுங்கிறத தான் இந்த செயல்ல அவர் சொல்றாருங்க. ஆனா 2026ல மனுஷன் தன்னைத்தானே திருத்திக்கிறதுக்கு சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக்கிறதுக்கும் ஆன காலமா இருக்கும்ட்டு விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் சொல்றாங்க. nostradamus சொன்ன விஷயம் இந்த 2026ல நடக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. nostradamus சொன்ன இந்த செயல்கள்லாம் 2026 தான் குறிக்குமா இல்ல future குறிக்குமாங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்க. ஏன்னா அவர் ஒரு டேட்டோ கேலண்டரோ எதுவும் குறிப்பிட்டு போடல. ஆனா இவர் சொல்ற விஷயம் எல்லாமே ஒரு அபாயகரமான விஷயங்கள்ங்க. இதை எல்லாத்தையும் நடக்காம தடுக்கிறது தாங்க நம்மளோட ஒரு பெரிய கடமையா இருக்கணுங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா முன்னெடுத்து போறதுக்கு மட்டும் நம்ம இருப்போங்க. இந்த 2026ல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பல வீடியோக்களுக்கு bright talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.